ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதியும் நம்ம சீமான் சாரும் வந்து கூட்டணி வச்சு வந்து தேர்தல் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து 2026 வந்து கண்டிப்பாக வந்து இது நடக்காது. சீமானும் நம்ம நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகம் வந்து தனித்து தான் போட்டி போடும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து 2026 தேர்தலில் வந்து நம்ம thalpathy Vijay சார் வந்து நம்ம கட்சிக்கு வந்து எவ்வளோ மக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, எவ்வளோ ஓட்டு வங்கி வருது, எத்தனை சதவீதம் வருது, அதை பார்க்கறதுக்காண்டி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் சார் வந்து கூட்டணி வைக்க மாட்டார். அதுக்கப்புறம் வந்து எப்படியாவது கொஞ்சம் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. இப்போ வந்து நம்ம சீமான் சார் வந்து சொல்கிறாரு, விஜய் சார் வந்து என்கிட்ட அவன் என் தம்பி, அதனால் வந்து அவன் என் கூட வந்து சேர்ந்து வந்து பயணிக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. நான் தான் வந்து முதலமைச்சரில் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து thalpathy Vijay சார் வந்து நம்ம சீமான் கட்சியில் வந்து கூட்டணி வைக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இவர் வந்து இப்போ தனித்து தான் போட்டியிடணுன்ட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம சீமான் வந்து தம்பி தம்பின்னு சொல்லி வந்து அவனை வந்து என் கூட வந்து சேகர சொல்லு, என் கூட இருக்கட்டும், என் கூட வந்து பயணிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம thalpathy Vijay சார் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்காண்டி கனவோட தான் வந்து இந்த சினிமாலேருந்து இங்கே வாராரு இப்போ வந்து. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு பேருக்கும் கூட்டணி வந்து கண்டிப்பாக நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். போக போக காலத்தில் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. இவரும் வந்து தமிழ் தேசியம் தான் பேசுகிறாரு. அதுமாரி வந்து சீமான் அண்ணனும் வந்து தமிழ் தேசியம் தான் பேசிகிட்டு இருக்காரு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து போகிற காலத்தில் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது. இப்போதைக்கு இந்த 2026 தேர்தலில் வந்து நம்ம சீமான் அண்ணனும் தனிச்சு தான் நிற்கிறாங்க. அதேமாதிரி நம்ம thalpathy Vijay வந்து யார் கூடயும் கூட்டணி வைக்கல, தனிச்சு நின்று வந்து அவங்களோட ஓட்டு வங்கி ஓட்டு சதவீதம் வந்து எவ்வளோ வரும்னு பார்க்கறதுக்காண்டி வந்து தனித்து தான் நிற்பாங்க. கண்டிப்பாக வந்து கணிசமாக வந்து 234 தொகுதி இருக்குன்னா அதில் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 100 120 தொகுதியில கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவான்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் வந்து எல்லா இடத்துலையும் வெற்றி பெறணும்னு தான் என்னோட ஆசை. நான் வந்து தளபதி ரசிகனாக வந்து கண்டிப்பாக வந்து நம்ம thalpathy Vijay சார் வந்து 2026 வந்து முதலமைச்சர் ஆகணுன்ட்டு எனக்கோட ஆசை. ஆனால் வந்து டிஎம்கே வந்து நல்லா வலுவாக இருக்குது. அதே மாதிரி ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் வந்து இப்போ இதாக இருக்குது. அதனால் வந்து டிஎம்கேவும் நம்ம தோல்வி அடைக்கணும்னா ரொம்பவுமே கஷ்டம். அவங்க வந்து பெரிய கோட்பாடு வச்சுருக்காங்க. அவங்க வந்து 50 வருஷமாக வந்து அரசியலில் இருக்காங்க. thalpathy Vijay சார் வந்து இப்போ தான் புதுசாக என்ட்ரி ஆகிறாரு. அதனால் வந்து 2026 வந்து நம்ம thalpathy Vijay சார் வந்து முதலமைச்சர் ஆவாரா ஆவாரா என்பது நம்ம மக்களோட ஆதரவை பற்றி தான் தெரியும். ஆனால் வந்து போகிற இதில் வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம thalpathy Vijay சார் வந்து முதலமைச்சர் சீட்டில் வந்து உட்கார்க்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் 2026 வந்து தேர்தல் காலத்தில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்து டிஎம்கேக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து thalpathy Vijay சார் வந்து குறைஞ்ச ஒரு 100 120 இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து கணிசமாக ஓட்டு வாங்கி வெற்றி பெறுவான்னு எனக்கு தோணுது. அப்படி தான் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஒரு 2031 அந்த டைமில் வந்து நான் இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து கண்டிப்பாக வந்து thalpathy Vijay சார் வந்து முதலமைச்சர் ஆக வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து சீமானும் நம்ம தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டணி வைக்க வந்து வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் 2026 வந்து கண்டிப்பாக வந்து நம்ம தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சி வந்து கண்டிப்பாக வந்து கூட்டணி வைக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. நம்ம thalpathy Vijay சார் வந்து முதல் தடவை வரனால வந்து தனித்து போட்டி எடுத்து அவங்களோட வாக்கு சதவீதம் வந்து என்னன்ட்டு நிரூபிக்கக்காண்டு தனித்தான் போட்டி வரான்னு எனக்கு தோணுது. இதை பற்றி நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.